ஹாய், நான் மேகலா. Cantiya kala Worship பிரம்ம முகூர்த்தத்துக்கு இணையாக சொல்லப்படுற காலம்தான் சந்தியா காலம். இந்த சந்தியா காலம் வந்து சூரியன் வந்து மறையும் நேரத்தை தான் சந்தியா காலம்னு சொல்லுவாங்க. இந்த சந்தியா காலம் மாலை மூணு மணியில இருந்து ஆறு மணி வரைக்கும். பொதுவாக எல்லாரும் சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் ஆறு மணிக்கு மேலே தான் விளக்கேற்றுவாங்க. ஆனால் ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்றக்கூடாது. மாலையில் மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே அந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த சந்தியா காலம் வழிபாடு செய்யும் பொழுது தீபம் ஏற்றுற நேரத்தில் அது ராகு காலம் யமகண்டம் வரக்கூடாது. இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் மூணு மணி டு நாலரை ராகு காலம் யமகண்டம் வரும். அந்த நேரத்தில் விளக்கேற்றாமல் நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே தீபம் ஏற்றணும். இந்த சந்தியா நேரத்தில் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் தேவர்களின் ஆசியும் தெய்வத்தின் அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். சந்தியா நேரத்தில் தீபம் ஏற்றுறதுக்கு விளக்கு வந்து ஏழு முக குத்து விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது. அந்த விளக்கில் மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றணும். ஏழு முக விளக்கு ரெண்டு விளக்கு வச்சு ஏற்ற வே ஏற்ற வேண்டாம். ஒரு விளக்கு வச்சு அதில் ஏழு திரி போட்டு தீபம் ஏற்றலாம். Thank you.